வணக்கம் குழந்தைகளே.
இக்கு பிளஸ் ஆ உயிர்மெய் எழுத்துக்கள்.
கா கப்பல்.
ஞா ஞம்.
சா சங்கு.
ஞ ஞமலி.
த தமரன்.
நா நாணயம்.
ப பக்காளி.
நா நரி.
ப பந்து.
ம மலர்.
ய முயல்.
ர ரயில்.
லா சிலந்தி.
வ வண்டு.
லா பழங்கள்.
ல சோளம்.
ரா பறவை.
ந வனம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.